உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேர்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பண்ணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்லாம் ஆல் ஆப்ஷன் பிரெஸ் பண்ணுங்கள் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி ஒப்பல் நடத்திட்டு இருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி ஓப்பல் விருதுநாடு ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்புல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசனை நடத்திட்டு நடத்திட்டிருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் விற்சக ராசி அன்பர்களுக்கு குரு வக்கரகதி பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த விற்சக ராசி அப்படின்னு சொன்னாவே இந்த ராசி அன்பர்களுக்கு தெரியாத விஷயங்களே எதுவுமே கிடையாது மறைப்பொருள் ஞானத்தை அறிந்தவர்கள் இந்த விருச்சக ராசி என்பர்கள் மற்றவங்களுக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அதே போல் இந்த விருச்சக ராசி என்பர்கள் அப்படின்னாவே தனித்துவம் பெற்ற ராசி என்பர்கள் நீங்கள் வேறு மாதிரி யோசித்து ஒரு செயலை செய்து காட்டக்கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் மற்றவங்க மாதிரி ரெகுலராக இருக்க மாட்டீங்க ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டியாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இந்த ராசி என்பர்களுக்கு உண்டு இந்த விருச்சக ராசி என்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வைக்கிற இதில் இருக்க போகிறார் இதில் பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் இருக்குது பாசிட்டிவான விஷயங்கள் முதல்ல பார்ப்போம் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி அவர் ஏழாம் இடத்துல வைக்கிற மாறார் முதல்ல பார்த்தீங்கன்னா வராத பணம் கண்டிப்பாக வரும் ஏன்னா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் அந்த தனஸ்தானத்துக்கான அதிபதி ஏழாம் இடத்துல வைக்கிற மாறார் அதே போல் அந்த குரு பகவான் தான் தன காரகனும் கூட அப்போ அந்த ஏழாம் இடத்துலேருந்து வக்கரமாகி உங்கள் ராசியை பார்க்கும்போது பண வரவுகள் கண்டிப்பாக வந்தே தீரும் யாருக்கெல்லாம் பணம் வரலை எனக்கு பணம் லோன் அப்ளை பண்ண கிடைக்கல எனக்கு வர வேண்டிய பணம் இருக்குது இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யாராவது உதவிகள் செய்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தரேன்னு சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு எதாவது பணம் வராமல் வந்திருக்கும் அந்த நிலையெல்லாம் மாறி அவங்களுக்கும் பணம் வந்து உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை இந்த குரு பகவான் வக்கரகதியில் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் அதே போல் பண வரவுகள்னு சொல்லிட்டேன் அந்த பண வரவுகள் வேறு எந்த மாதிரி வகையில் பண்ணலாம் வேலை மாற்றம் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக பண்ணலாம் அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் ரொம்ப முக்கியம் அதுதான் ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா எங்கள் ஆ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வேலை கிடைக்கணும் எனக்கு ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்கணும் ரொம்ப தூரம் போகக்கூடாது அதனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது அதுவும் ராசி அன்பர்களுக்கு இந்த பிரச்சனை எப்பவுமே இருக்கும் அதனால் ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்கள் அந்த இடத்துல போய் ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்கள் அப்போ என்ன பண்ணலாம் வெளியூரில் போய் வேலை பார்க்குறது நல்லது வெளிநாடு போய் வேலை பார்க்குறது நல்லது நான் வெளிநாடுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த காலகட்டம் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக கிடைச்சிடும் நான் வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகலான்னு இருக்கேன் ஆனால் என்னுடைய குடும்ப சூழ்நிலாக போகாமல் இருக்கேன் அதை மட்டும் தவிர்த்துருங்க கண்டிப்பாக வெளியூருக்கு போங்க அந்த டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு நல்ல விஷயத்த கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய விருச்சகராசி என்பது நினைங்கன்னா என்ன நினைப்பீங்கன்னா செலவு கம்மியாக பண்ணணும் அந்த செலவு கம்மியாக பண்ணணுன்னும் போதே வெளியூருக்கு போகிறதுக்கு நிறைய பேர் யோசித்து தான் போகாமல் இருக்கீங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க வெளியூருக்கு போய் வேலை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய நிலையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பகவானுடைய வக்கரகிரி காலகட்டத்தில் நினிப்பாக இருக்குது அதே போல் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஐந்தாம் அதிபதின்னு சொல்லிட்டேன் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது குழந்தைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சாணம் குழந்தைகளால் மேன்மைகள் உண்டு அப்போ ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கீங்க நீண்ட நாளாக குழந்தைங்கள் இல்லாமல் இருக்கீங்க இந்த ராசி அப்படின்னு சொன்னாவே ராசியில் பிறந்த பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் கண்டிப்பாக கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் அதனாலேயே நிறைய பேருக்கு குழந்தைனால பிரச்சனைகள் இருக்குது கண்டிப்பாக இருக்குது நிறைய பேருக்கு கர்ப்பப்பை வீக்காகிறதுனால குழந்தை தவறுது அபாஷன் நடக்குது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசி என்பது அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க இல்லை குழந்தை பெற்றுக்கு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துலருந்து வக்கரமாக இருக்கார் இந்த ஏழாம் இடத்துல வக்கரமாக இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய விருச்சகராசி என்பர்கள் என்னென்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு வேணும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்னு அழைப்பீங்க காரணம் என்னென்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் நீ ஒரு வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஒரு நபர் அப்போ அதே மாதிரி ஒரு நிலையில் நம்மளுக்கு ஒரு பையன் பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும் போது நிறைய பேருக்கு திருமணம் லேட் ஆகிட்டே போயிட்ருக்கு அதான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது அதனால் என்ன பண்ணுங்கள் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு வரன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த குரு பகவானுடைய வக்கர கருத்தில் கண்டிப்பாக இருக்குது ஏன்னா அவர் இருக்க போகிறது ஒரு அஞ்சு மாதம் தான் அதனால் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக ஆகலை பார்த்தீங்கன்னா சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு ஆகியாலை முப்பத்தி ஏழு வயசு ஆகியால என் பொண்ணுக்கு பற்றி முப்பத்தி ரெண்டு வயசு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க அவங்கெல்லாம் டிலேவே பண்ணாமல் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா மேரேஜ் கண்டிப்பாக ஆகிடும் அதே போல் இந்த ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய இந்த குரு வக்கர பயிற்சி அவருடைய பார்வை நல்லா அற்புதமான பார்வை பதினோராம் இடத்துல விழுது அவருடைய ஐந்தாம் இடத்து பார்வை பதினோராம் இடத்துல விழுந்ததினால நிறைய பேருக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வக்கர பலனாக இருக்க போகுது அப்போ அந்த லாபம்னு சொல்லும்போது என்ன பிஸ்னஸில் நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அந்த பிஸ்னஸ் லாபம்னு சொல்லும்போது என்னென்னா நிறைய பேருக்கு புதிய புதிய ஆர்டர்கள் வரவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதுக்கான விஷயங்களை செய்யுங்க அதே மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள் ஆஃபீஸ் மாற்றுறது ஆஃபீஸை எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது பார்த்திங்கன்னா வேலைக்கு ஆள் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக லாபங்கள் நிறைய வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது அதே போல் விருச்சகராசி என்பவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் என்ன இந்த குரு வக்கரத்தில் அப்படின்னு கேட்டால் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துலேருந்து வைக்கிற மாதிரினால உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இருக்கணும் நிறைய பேருக்கு ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது அதே போல் விருச்சகராசியாக இருக்கீங்க நிறைய பேருக்கு சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனைகள் ஏற்கனவே கொடுத்துட்ருக்கு அந்த விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருங்க கரெக்டாக ப்ராப்பராக மெடிசன் எடுத்துக்கங்க டாக்டர் கன்சல்டேஷன் கரெக்டாக பண்ணிக்கோங்க நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது அதே போல் நெகட்டிவ் இன்னொரு நெகட்டிவ் என்னென்னா இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் ஆமாம் சார் நான் அதுதான் எதிர்பார்த்துட்ருக்கேன் எதிர்பாருங்க கடன் வாங்குங்க தப்பு கிடையாது அதிக வட்டிக்கு வாங்கக்கூடிய ஒரு நிலை வரும் அதே போல் தேவையா தேவையில்லையா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுங்க நிறைய விருட்சகராசி என்பர்கள் எப்படி இருக்கீங்கன்னா இப்போது நம்ம கடன் வாங்கி பிஸ்னஸில் போட்டு சம்பாதிச்சுன்னு நினைக்கிறீங்க தப்பு ஒன்றும் இல்லை ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய கடன் கரெக்டான விஷயத்துக்கு பயன்படுதான்னு மட்டும் பார்த்துட்டு பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக கிடையாது நம்ம சொன்ன பழங்கள்லாம் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தாப்பில் தசாபுத்திக்கு தந்தாப்பில் பழங்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருப்ப கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் மட்டும் ஜாதக படத்தை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட டீடெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு உங்களிடம் தடை வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து